வணக்கம் நண்பர்களே. லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். ஒரு மீட்ரு பிட்டு எடுத்துருக்கோம். அந்த ஒரு மீட்ரு பிட்டு வந்து அப்படியே போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் டேபிள் மேலே இருக்கிறது வந்து ரெண்டுமே கரை இருக்குது, கரை பீஸு. ஒரு கரை பீஸ் வந்து ஃப்ரண்ட்டுக்கும் ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாத்துக்கும், இன்னொரு கரை பீஸ் வந்து ஸ்லீவுக்கு போயிடும். அந்த லென்த்து அப்படியே ஒரு மீட்ரு போட்டிருக்கோம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்தாலே உங்களுக்கு புரியும் எல்லாமே. பொறுமையாக பாருங்கள். ப்ளவுஸ் வந்து நல்லா பிளாட்டாக போட்டுப்போம். போட்டுக்கிட்டு அளவு எடுப்போம். அளவு எடுத்தால் வந்து பேக் அளவு மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். இருபத்தோரு இன்ச்சு இருக்குது. ரெண்டு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்து இருபத்தி மூணு இன்ச்சாக வச்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இருபத்தி மூணு வச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு ஒரு தானே கைக்கு ஒரு தானே செக் பண்ணிக்கணும் முன்னாடியே, இல்லைன்னா குறுக்குள்ளே போட்டு எடுக்கணும். கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு மீட்டர் பார்த்து கீச்சிட்டோம், நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே வந்து மடிச்சுக்கலாம். இப்போ வந்து பதினொன்றரை வரணும். பதினொன்றையும் பதினொன்றையும் இருபத்தி மூணு இன்ச்சு அப்படியே மடித்து போட்டுப்போம். வந்து கீழே வந்து அப் அண்ட் டவுன், ஏன்னா ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஒன்றா கட் பண்ணுறதால அப் அண்ட் டவுன் எதனா வரும், அதில் வந்து அது கரெக்டாக பார்த்துப்போம். கீழே அப் அண்ட் டவுன் எதனா வருதா பார்த்து கட் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஒரு ஒன் ஒன்றரை இன்ச்சு வந்து மடிச்சுக்கலாம். ஏன்னா வந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு மடித்து அப்புறமேட்டு ஒன் இன்ச்சாக இடுப்பு மடிக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு வந்து மடிச்சுக்கிறோம். மடித்து கீரையாச்சு ஒரு அர்க்காத்து ஒன்று போட்டுக்கலாங்க. பதினாலு இன்ச்சு இருக்குது. ஒரு அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துப்போம். பேக் அளவு மட்டும்தான் இது. இப்போ வந்து பதினாலரை இன்ச்சாக வச்சுக்கிறோம். அரை இன்ச்சு ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக. ஆல்ரெடி கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு மடித்தாச்சு. ஃப்ரண்ட் இறக்கம் வந்து பதிமூணு இன்ச்சு. இந்த நெக் இறக்கம் வந்து ரெண்டரைக்கு ஆறு வைக்கிறோம்.
நம்ம வீடியோ நான் பேசுகிறத விட என் வீடியோ பொறுமையாக பாருங்கண்ணா நான் பண்ணுறேன்னு. நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு தான் கட் பண்ணுறோம். மேக்ஸிமம் அளவு ப்ளவுஸ் தான் வாங்கிட்டு கட் பண்ணுவோம். அளவு எடுத்தால் கூட உங்களுக்கு நேரடியாக வந்து நான் அளவு எடுத்து நான் போடுறதில்ல. அளவு முன்னாடியே எடுத்துருவோம். லேடிஸ் வச்சு அளவு எடுத்துருவேன் நான். அளவு எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்படியே போடுவேன் நான். மேக்ஸிமம் நான் போடுறது எல்லாமே அளவு ப்ளவுஸ் வச்சு தான் போட்டுட்ருக்கேன் நான். அந்த சைடு வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. பதிமூணு இன்ச்சு ஃப்ரண்ட்டு, மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுறணும், கீழே ஆஃப் இன்ச்சு ஆறு இன்ச்சு விட்டுறணும். மொத்தம் வந்து சேர்த்து பதினாலு இன்ச்சு வரும். ஃப்ரண்ட்டை வந்து பதினாலு வச்சுக்கணும். ஏன்னா வந்து கீழே வந்து கச்சோலி பட்டு அட்டாச் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச்சும் ஷோல்டர் ஆஃப் ஆஃப் இன்ச்சு விட்டுறணும். இப்போ கச்சோலி பட்டை வந்து நாலரைக்கு நாலு வைக்கிறோம். நம்மளது எப்பவுமே ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். கச்சோலி பட்டும் சரி, கப்பு கப் ஷேப் கீழும் சரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். நம்மளது ஒரே ஃபார்முலா தான் இருக்கும். நம்ம ஃபார்முலா ஃபாலோ பண்ணிங்கன்னா வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்கும். பொறுமையாக பாருங்கள். நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்தாலே நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். பொறுமையாக பாருங்கள். கச்சோலி பட்டை வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து அர்க்காத் போட்டுப்போம். ஒரு மூணு இன்ச்சுக்கு ஒரு அர்க்காத் போட்டுப்போம். இன்னொரு அர்க்காத் ஒன்று போட்டுக்கலாம். சைடில் ஒரு அர்க்காத் போட்டுப்போம். நம்ம வீடியோ வந்து பொறுமையாக பார்த்தாலே ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். இப்போ வந்து நெக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். நெக்கு வந்து கட் பண்ணிவிட்டு ஷோல்டரெல்லாம் வந்து மார்க் பண்ணிப்போம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். நெக் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஷோல்டர் அளவு எடுத்துப்போம். ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச்சு ஷோல்ட்ரு. அந்தாண்ட ஒரு ஒரு நூல் விட்டுருவோம். அந்தாண்ட வந்து ஆஃப் இன்ச்சு விட்ருங்க. இப்போ சைட்லேருந்து அளவு எடுக்கிறோம். சைட்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே எடுத்துங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு பார்க்குறோம். அந்த ஸ்லீவுக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணிங்க. பாருங்கள், அஞ்சரை இன்ச்சு இருக்குது. அஞ்சரைக்கு அஞ்சரை வச்சுருக்கோம். அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். நான் பேசுகிறத விட என் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும். பார்த்து நீங்கள் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். ஒரு அர்க்காத்து ஒன்று போட்டுருங்க. இப்போ வந்து பேக் வந்து வேறு எந்த அளவுமே எடுக்க மாட்டோம் பாருங்கள். பேக் மட்டும்தான் வந்து மடிச்சுட்டு பேக் வச்சு அப்படியே அளவு அளவு ப்ளவுஸ் வச்சு கீழே பேக் மட்டும்தான் வந்து அளவு எடுப்போம் பாருங்கள். அஞ்சரை இன்ச்சு இருக்கும் கீழே. அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். மேலேருந்து எதுவுமே அளவு எடுக்கல. நம்ம கீழே அளவு மட்டுமே எடுத்தாலே பர்ஃபெக்டாக வரும். நான் என்ன நான் பண்ணுறேன்னு பொறுமையாக பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். பார்த்து ஈஸியாக கற்றுங்க நண்பர்களே. அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன் நான். பார்த்து ஈஸியாக கற்றுங்க. எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும், ஒன்று ஒன்றே வந்து சேரும். அதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கழுத்து பீஸ் வந்து எப்பவுமே வந்து கிராஸில் கட் பண்ணுங்கள். கழுத்து பீஸ் வந்து கிராஸ் பீஸில் எப்பவுமே வந்து கட் பண்ணிங்க. ஃப்ரண்ட்டும் இப்போ வந்து பா நெக்கு, பேக்கும் பா நெக்குனா ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட் பீஸில் கட் பண்ணிக்கலாம். அதே போல் வி நெக்கெலாம் வந்து ஸ்ட்ரைட்டில் கட் பண்ணிக்கலாம். You neck, round neck எல்லாமே வந்து நம்ம எப்பவுமே கிராஸ் பீஸில் கட் பண்ணால் வந்து பர்ஃபெக்ட் ஷேப்பில் வரும். இல்லைனா வந்து நீங்கள் ஃபில்ட்டு கொடுத்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். You neck, round நெக்குக்கெலாம் அதெல்லாம் அது பார்த்துக்குங்க. நான் பேசுகிறத விட என் வீடியோ பொறுமையாக பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். பார்த்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கணுன்றதுக்காக தான் வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். பார்த்து வந்து கற்றுக்குங்க நண்பரே. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. என் வீடியோ பார்த்துட்டு எனக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள் நண்பர்களே. பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும். இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணிப்போம். ஸ்லீவ் வந்து ஒரு ஒன் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஒன் இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. லென்த்து ஸ்லீவ் லென்த்து வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு வந்து ஸ்லீவ் லென்த் எடுக்கிறோம் நம்ம. கை லூஸும் வந்து அதுலேருந்து எடுக்கிறோம். பன்னெண்டுக்கு ஆறு. கை இறக்கம் வந்து ஆறு இன்ச்சு, கை லூஸ் வந்து பன்னெண்டு இன்ச்சு வைக்கிறோம். அக்குள் லூஸ் வந்து ஒரு மூணு இன்ச்சு வந்து கம் பண்ணிக்கங்க. ஆறு இன்ச்சு இருக்குன்னா மூணு இன்ச்சு கம் பண்ணிக்கங்க. ஏன்னா அந்த அக்குள் ஷேப் எப்பவுமே வந்து மூணு இன்ச்சு இருக்கணும். இந்த அக்குள் லூஸ் வந்து ஏழு வச்சுருக்கோம். ஏழுலேருந்து ஒரு ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க சைடு பிடிக்கிறதுக்காக. அதை ஃபாலோ பண்ணிக்க, எப்பவுமே ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். எப்போ இருந்தாலும் பத்து இன்ச்சு இருந்தாலும் சரி, அந்த முண்டா வந்து கழிக்கிறப்ப நீங்கள் வந்து மூணு இன்ச்சு வச்சு கழிச்சிங்க. அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சுலாம் வைக்காதீங்க, அது கரெக்டாக வராது, சுருக்கம் வந்துடும். நார்மலாக வந்து ஒரு மூணு இன்ச்சு வச்சு கழிச்சிக்கலாம். பொறுமையாக பார்த்தாலே ஈஸியாக புரியும். பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுக்க நண்பர்களே. நான் பேசுகிறதோட என் வீடியோ பார்த்து பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுங்க. எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஓகே, பாய் நண்பர்களே, முடிஞ்சிடுச்சு. பொறுமையாக பார்த்து நீங்களும் வந்து ஈஸியாக கற்றுங்க தைக்கிறதுக்கு. ஓகே, பாய் நண்பர்களே.